நீங்கள் என்றைக்காவது டிரைவரே இல்லாத கார், தானாக ஓடுற காரில் போயிருக்கீங்களா? போகலன்னா என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க போவோம். இந்த சர்வீஸ்க்கு நீங்கள் வந்து தனியாக ஒரு ஆப் இருக்குது, வேமோன்னு ஆப். அந்த ஆப்பில் வந்து நம்ம புக் பண்ணி நம்ம கார் வந்து வந்துருச்சு. இப்போது இதெல்லாம் நம்ம ஏற போகிறோம். கார் வந்தோடனே நம்ம ஆப்பில் வந்து பட்டன் அமுக்குனோடனே தானாக வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் வந்து ஆப்ரேட் ஆகுது. இதை ஆப்ரேட் பண்ணுறது வந்து கூகுளோட சிஸ்டர் கன்சர்ன் வேமோ. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சுற்றி சென்சார்ஸ் இருக்குது, கேமராஸ், லிடார்ஸ் இந்த மாதிரி சென்சார்ஸ் இருக்குது. அந்த சென்சார்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றியில் இந்த காரை சுற்றி இது கார் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அப்டக்கிள்ஸ் இருக்கான்றதை பார்க்கும். அதாவது கார் வருதா, யாராவது மக்கள் நடமாடுறாங்களா, டிராஃபிக் சிக்னல் எல்லாத்தையுமே அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல வந்து கார் ஓட்டும். அதுக்கு பேர் தான் அட்டானமஸ் டிரைவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்வீஸ் வந்து உலகத்தில் ஒரு சில சிட்டிஸில் தான் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து போகிறது வந்து அமெரிக்கா கலிஃபோர்னியாவில் உள்ள சான் ஃப்ரான்சிஸ்கோ. நம்ம போகிற இடத்த வந்து ஆப்பில் சொல்லிட்டோம்னா போதும், கரெக்டாக அங்கே கொண்டு போய் இறக்கி விட்ரும். ஃப்யூச்சரில் வந்து நம்ம காருக்கு டிரைவரே தேவையில்லை. இந்த மாதிரி சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.